காலையில் சாயந்தரம்னு இல்லை, எப்போ வேணாலும் மழை திடீர்னு ஸ்டார்ட் ஆகிடுது. மழை பெய்யாத மாதிரியே இருக்குது, திடீர்னு ஸ்டார்ட் ஆகி ஓரளவு மழைக்கிட்ட பெய்ய ஆரம்பிச்சிருது இப்போல்லாம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல மழை. நம்ம வீட்டு 7 டேஸ் ரோஸ் செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 பூக்கிட்ட 7 டேஸ் பூ வந்து இருந்திருக்கும். எல்லாமே பறித்து எடுத்துட்டு அப்படியே பக்கத்தில் இருந்த 2 கத்திரிக்காய் செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 கத்திரிக்காய் கிட்டே இருந்திருக்கும், அதையும் பறிச்சுக்கிட்டேன். பாவக்காய் விதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக ஊனி விட்டோம். நல்லா காய் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து ஒரு 3 காய் அறுவடைக்கு இருந்தது. பிஞ்சு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 காய் கிட்ட பிஞ்சு மட்டுமே இருந்தது. பாவக்காய், கத்திரிக்காய், பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு அப்படியே மேலே வந்து 2 முருங்காயும் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். உங்கள் வீட்டு தோட்டத்தில் ஏதாவது செடி வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா இது சரியான டைமிங். இந்த மழை காலத்தில் எந்த செடி வச்சு விட்டிங்கனாலும் நல்லா வந்து வளர்ந்து வந்துடும். அதனால் இந்த டைமிங்கில் எந்த செடினாலும் நீங்கள் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வீட்டு தோட்டத்தோட ஒரு சின்ன அறுவடையை பண்ணி முடிச்சிட்டோம். மழை பெஞ்சங்காட்டி கரண்ட்டு போயிடுச்சு. காலையிலேருந்து யூபிஎஸ் யூஸ் பண்ணங்காட்டி நைட்டுக்கு யூபிஎஸ் வந்து உக்காந்துருச்சு. இப்போ யூபிஎஸ்ஸே இல்லை, கரண்ட்டும் கிடையாது, இருட்டாயிடுச்சு. நைட் சமையல் செஞ்சே ஆகணும். சரி இன்றைக்கி நான் சமைக்கிறேன் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கறி தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சன்சி வந்து அரிசி களைஞ்சி வச்சு சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. சுகஸ்தி 2 பேர்த்துக்கும் சேர்ந்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் லைட் அடிச்சுக்கிட்டு இருக்கா. ஹஸ்பண்டோட சமையல் அப்படியே இருட்டிலேயே எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம்.